வணக்கம் ஜேம் லேர்னர்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் பார்க்க போகிற GoPro Hero seven மற்றும் GoPro Hero twelve பிளாக்கினுடைய டிஃப்ரென்சியேஷன்ஸ் மற்றது இதனுடைய ஒற்றுமை வேற்றுமை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் stay tune. Welcome to Jeyammaruthiproductionsacademy from Jem Learners. Let's go. Hero seven பார்த்தீங்கன்னா வந்து பலகாலம், Hero twelve வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறுகாலம். ஓகே, இந்த ஹீரோ செவனை பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் இதனுடைய வேல்யூ. Hero twelve பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான் இதனுடைய வேல்யூ. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பல வித்தியாசத்தை வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹீரோ செவனை பார்த்துருவோம். ஜஸ்ட் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிற இந்த ஸ்டாண்டோட வருகுது மொனோ, அதாவது ட்ரைபோர்ட் இப்படியே வந்து நீங்கள் எடுத்து போடலாம். மற்றது வந்து நீங்கள் ஏதாவது சார்ஜிங் போர்ட் வேணும்னா டைப் சி என்றால் இந்த அருகு இதில் வந்து நீங்கள் போடலாம். இந்த கேமரா வரைக்கும் உங்களுக்கு நான் கலட்டி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த மவுண்ட்டை நீங்கள் அன்பிளாக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கேமரா வந்து புஷ் பண்ணினா இங்கே வந்துடுவார். இதில் வந்து கேஸ் கிடந்தது, ரைட்? இதில் வந்து இதனுடைய கவரிங் கிடந்தது. ஆனால் இதனுடைய பேட்ரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பேட்ரி வந்து கோப்ரோண்ட பேட்ரி இவ்வளோ தான். சாதாரணமான கோப்ரோ ஹீரோ எயிட்டுக்கெல்லாம் இதுதான் இந்த பேட்ரி தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆன் பண்ணுற பட்டன் இங்கே இருக்குது, ரைட்? இது வந்து ரெக்கார்ட் பண்ணுற பட்டன். ஓகே, இதை வந்து நீங்கள் சாதாரணமாக ப்ளக்இன் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கு இப்படியா நீங்கள் போட்டும்போது நீங்கள் மேலாலேயே எல்லாத்தையுமே யூஸ் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. ஓகே, ஸோ ஜஸ்ட் இப்படியே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம், ரைட்? இப்போ வந்து கேமரா வந்து அழகாக வந்து போட்டாச்சு, இப்படியே இருக்குது. இதில் வந்து நீங்கள் வீடியோவுக்கு மாற்றலாம், ஃபோட்டோஸுக்கு மாற்றலாம். இங்கே இருக்கு பாருங்கள், வீடியோ, ஃபோட்டோஸ், ஹைப்பர் லேப்ஸ் அல்லது டைம் வாப். ஓகே, இதெல்லாமே மாற்றலாம். மற்றது வந்து இந்த லென்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷனை வந்து நீங்கள் டூ பாயிண்ட் செவன் கேக்கு வந்து மேக்ஸிமம் பண்ணலாம். டூ பாயிண்ட் செவன் கே மட்டும்தானுங்க. ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால் இந்த டூ பாயிண்ட் செவன் கே இதில் இருக்கிற வேல்யூ இந்த கோப்ரோ ஹீரோ டுவெலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து டூ பாயிண்ட் செவன் கே வந்து two forty frames per seconds ஏண்டா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எங்கே நிற்குது அப்டேட்டுன்னு சொல்லி. ஸோ இந்த GoPro Hero twelve எனக்கு ஒரு சில விஷயத்தால் பிடிக்கும். ஓகே, காரணம் ஏன்னு சொல்கிறேன். GoPro Hero seven வந்து ஒரு கம்பேட்டபிள் கம்பேட்டபிள்ண்டா ஒரு நார்மலாக வந்து நீங்கள் கையை இப்படி வச்சுக்கொண்டு நார்மலாக நீங்கள் இப்படி ரெக்கார்ட் பண்ணினாலே அழகாக ரெக்கார்ட் பண்ணும். வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் two point yeah one forty sixty frame set பண்ணுறேன். ஓகே, நீங்கள் நார்மலாக கேமரா இப்படி வச்சுக்கொண்டு இப்படி நீங்கள் நார்மலாக இப்படி திருப்பினீங்கன்றாலே அழகாக வந்து ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அனில் அதுலேருந்து சாப்பிட்றார்.
இந்த பாருங்கள், இதை நீங்கள் இப்படியே கையால் இப்படி நீங்கள் ஷூட் பண்ணீங்கன்னா இப்படி வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்து நீங்கள் இந்த வீடியோ வந்து எவ்வளவு அழகாக இருக்குது, எவ்வளோ நீட்டாக இருக்குன்றெல்லாம் நீங்கள் உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி இதில் வந்து ஃபோட்டோஸ் கூட எடுக்கிற சிஸ்டம் இருக்குது தானே. ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய சிஸ்டம் இருக்குது. அதாவது எஃப்ஓபின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக ஒரு ஷார்ட் எடுத்துருவீங்க. ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அழகாக வந்து ஃபோட்டோ வந்து கேப்சர் ஆகிடும். ஓகே, வெல் இதில் வந்து கணக்காக அப்டேட்ஸ் வந்திருக்கு. நல்ல கேமரா. இதில் இல்லாத விஷயங்கள் வந்து இதில் வந்திருக்கு ஹீரோ டுவெல்வில். ஓகே, Hero twelve பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் மைக் எல்லாம் வந்து அவ்வளோ பெரிய குவாலிட்டி இல்லைங்க. Hero seven உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
Hero seven mic test. இப்போ பார்த்தீங்கன்னா கேமராவை நான் இவ்வளோ தூரத்துலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். வாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் தான் பார்க்கணும். இது வந்து மைக் வந்து இன்டர்னல் பில்ட் மைக், ஒன்றுமே வந்து அப்டேட் இல்லை. அதே மாதிரி இப்போ நான் மைக்கை வந்து கிட்ட வச்சு கொண்டு கதைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து கிட்ட வச்சு கொண்டு கதைக்கிறேன். நீங்கள் இந்த இதை வந்து கண்டென்ட் க்ரியேஷனுக்கு பாய்க்கிறண்டாலும் பாய்க்கலாம். ஓகே,
இப்போ பார்த்த வந்து நீங்கள் ஹீரோ செவனுடைய ரிவ்யூ. இந்த இதோட பார்க்கும்போது லென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் லென்ஸில் இருக்கும், மற்றது லீனியர் இந்த இருக்குது, லீனியர் மற்றது ஒயிட், இவ்வளோ தானுங்க இருக்குது. அதாவது லீனியர்ண்டா என்ன, சாதாரணமாக பிக்சர் வந்து பிளேனாக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பிளேனாக இருக்கும். ஒயிட்டுண்டா ஒரு ஃபிஷ் ஐ லென்ஸ் மாதிரி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதான் வந்து லீனியர் அண்ட் ஒயிட். ஆனால் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா GoPro Hero twelve உங்களுக்கு அப்படியே ஆன் பண்ணியே காட்டுறேன். ஸோ இப்போ வந்து கோப்ரோ டுவெல்னுடைய வந்து லென்ஸ் இந்த ப்ரிவியூ பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா லீனியர், அப்புறமா வந்து ஒயிட், சூப்பர், ஹைப்பர், இந்த நாலு விஷயத்தையும் பார்க்க போகிறோம். இது வந்து லீனியர், அதாவது சாதாரண ஸ்டாண்டர்டில் வந்து எப்படி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு பார்ப்போம். இது வந்து லீனியர் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? பாருங்கள், லென்ஸ் எல்லாம் அப்படியே நீட்டாக க்ளீனாக இருக்கா, கன விஷயத்தை கவர் பண்ணுதா என்றதை வந்து சூப்பர் வியூக்கு பிறகு தெரிஞ்சு கொள்வோம். ஒயிட் லென்ஸுக்கு போவோம். ஒயிட் லென்ஸ் கூட இந்த இந்த கோப்ரோ ஹீரோ செவனில் ஒயிட் இருக்குது. அந்த ஒயிட் வந்து அவ்வளோ பெரிய ஒயிட்டுன்னு எனக்கு தெரியலை. அதனால் வந்து இந்த ஒயிட்டை இந்த இதில் ரெக்கார்ட் பண்ணி பாருங்கள். ஆ, அவ்வளோ அகலமாக இருக்குது, அவ்வளோ லென்ஸ் அவ்வளோ உடத்தை கவர் பண்ணுதுங்க ஒயிட் லென்ஸ். இங்கே பாருங்கள், வா. இப்போ பார்த்தது ஒயிட் லென்ஸ். அதே மாதிரி வந்து இப்போ உடனே நாங்கள் சூப்பர் வியூக்கு போவோம். சூப்பர் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிரம்மாண்டம், பிரம்மாண்டம்ண்டா பிரம்மாண்டம் தானே. அவ்வளவும் அப்படியா ஒயிட் டைம் விட சூப்பர் வியூ செம்மையாக தானுங்க இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ கவர் பண்ணுது. மரத்தில் இருக்கிற எல்லா இலைகளையுமே கவர் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் வியூ. ஹைப்பர் வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் யூஸ் பண்ணலாம் கன விஷயங்களுக்கு. ஸோ ஹைப்பர் வியூ இங்கே பாருங்கள், நடுவில் வந்து ஒப்ஜெக்டை வந்து சென்டரைஸ் பண்ணிக்கொண்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணும். ஒரு பிளரி இமேஜ் வந்து கொடுக்கும், ஆனால் அழகாக இருக்கும். ஓகே, இதுதான் ஹைப்பர் வியூ. இவ்வளவு வந்து இந்த ஹீரோ டுவெல்வுக்கு வந்து இருக்கிற மெயின் விஷயம். அதாவது லென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா. அப்புறமா வந்து இதுக்கு பில்டின் மைக் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக இதோட பாருங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக வந்து தந்திருக்கிறாங்க. பில்டின் மைக்கின்ற குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் முதல் ஸ்டாண்டர்டுக்கு மாற்றுவோம் வீடியோ மட்டும். அப்புறமா உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட்டா? ஓகே, இங்கே பாருங்க, இது வந்து
இதனுடைய மைக். ஓகே, GoPro Hero twelve mic test. இப்போ வந்து நான் தூர தேசத்தில் வச்சு கொண்டு வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து கிட்ட வச்சிருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் இப்படி நான் ஆகலம் கிட்ட ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் நின்று கதைக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் வந்து GoPro Hero twelve test.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்ட் வந்து லெவல் ஓடிக்கொண்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் லெவல் வந்து அவ்வளோ ஓடையில் பாருங்கள், ரெண்டு வித்தியாசத்தை புரியுதா? ஸோ அதுதான் வந்து அந்த கன விஷயங்கள் இருக்குங்க. இதில் வந்து சாதாரணமாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இதில் வந்து இன்னும் மெயினாக இருக்கிறது வந்து இந்த ஃப்ரேம், அதாவது வந்து ஸ்லோ மோஷன். ஸ்லோ மோஷனை வந்து அவ்வளவு டூ ஃபோர்ட்டி ஸ்லோ மோஷனாக யோசிச்சு பாருங்க எப்படின்ட்டு. இந்த இதில் வந்து நான் காட்டுறேன், இந்த எங்களோட இந்த கேமராவில் வந்து ஃபோர் கே வரைக்கும் போகும். ஆனால் ஸ்டாபிலேஷன் வந்து அதாவது வந்து ஷேக் பண்ணுற தன்மை வந்து கூடவே இருக்கும், சப்போர்ட் பண்ணாது. டூ பாயிண்ட் செவனில் வந்து தேர்ட்டிக்கு போகுது, அதிகம் வந்து ஸ்டாபிலேஷன் வந்து கஷ்டம். ஸோ ஸ்டில் இங்கே வந்து இதில் வந்து இருக்குது. ஆனால் இதில் இருக்கிற செட்டிங் மாதிரி இதில் கோப்ரோ டுவெல்வில் இல்லை. ஃபோர் பாயிண்ட் த்ரீ என்ற அந்த ஃப்ரேம் வியூ இருக்குது தானே, அந்த வியூவில் வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. சிறப்பாக சொல்லப்போனால் பேட்ரின்ற பவர் வந்து இதுக்கு நீங்கள் எந்த நேரமுமே கழட்டி கழட்டி மாற்றணும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த பேட்ரி கிரிப் இருக்குது, இப்போ புதுசாக அப்டேட் ஆகிருக்கு. அந்த பேட்ரி கிரிப்லேயே வந்து நீங்கள் இந்த சார்ஜ் வந்து பண்ணிக்கொள்ளலாம், சார்ஜ் பண்ணலாம். அடுத்தது இதுலேயே நீங்கள் வந்து ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். ரைட்? நீங்கள் இப்படி ஒரு ஒரு மோட்டை வந்து க்ரியேட் பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆன் பண்ணிடும். இப்போ இந்த ரெக்கார்ட் பண்ணுறா கூட நீங்கள் இந்த இதுலேயே வந்து நீங்கள் அமுத்தி ப்ரெஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணலாம். இதில் அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இந்த ப்ளூடூத் இருக்குல்ல, ப்ளூடூத்தை வந்து நீங்கள் உங்களோட இந்த go pro GoPro Hero twelve வந்து நீங்கள் கவர் பண்ண வேணும். அதை வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணோட ஒர்க் பண்ணணும். சாதாரணமாக சொல்லப்போனால் இந்த பாருங்கள், இந்த ப்ரெஃபரன்ஸில் வந்து பேர் டிவைஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் ப்ளூடூத்தை ஆன் பண்ணி சர்ச் பண்ண விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கனெக்ட் பண்ணி கொள்ளலாம். நல்ல விஷயம். அப்புறமா வந்து இந்த GoPro Hero twelve பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் இருக்குது தானே, ஸோ இந்த கேஜ் மோடில் வந்து நீங்கள் லைட்ஸ் பூட்டலாம். மற்றது வந்து எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு மைக் தேவைன்னா மைக் பூட்டி அதை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணலாம். பேசிக்லி இந்த இந்த மைக் இருக்குது தானே, இந்த மைக்கை கூட நீங்கள் இதில் அப்படியே ஹொட் ஷூ பண்ணலாம்.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். GoPro Hero seven Hero twelve ஒன்று பார்க்கும்பொழுது வரும்போது வந்து இது ரிலீஸ் பண்ணிய டேட்ஸுக்கு வந்து GoPro Hero seven வந்து நல்ல ஒரு ஆக்சஸில் தான் இருந்தது. இப்போதைக்கு வந்து Hero twelve வந்து பெஸ்ட்டு. ஏன்னு சொன்னால் கன விஷயத்தை வந்து நீங்கள் புது புதுசாக செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அண்ட் இந்த கேமரா என்னென்னு சொன்னால் ஹெவி வந்து குறைவு, ஷேக் பண்ணுற தன்மை கூட. நார்மலாக வந்து காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். இப்போ வந்து நான் நடந்து கொண்டு வரேன். இதே வந்து GoPro Hero டுவெல்வ்லேயும் வந்து நான் உங்களுக்கு வந்து நடந்து ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ வந்து நான் வந்து GoPro twelve and Hero seven வந்து நடக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நடக்கிறேன், ரைட், எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறமா இதை வந்து இப்போ நான் ஓடுறேன், ஓடிக்கொண்டு ஒரு டெஸ்ட் பண்ணுறேன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, இப்போ வந்து ஓகே இப்போ வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன். டெஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே, பார்த்தீங்களா? ஓடும்போது எந்த கேமரா பெஸ்ட்டாக இருக்குன்னு நீங்களே ரியலைஸ் பண்ணுங்க. ரெண்டு கேமராவும் ரெண்டு பக்கமும். இது வந்து Hero seven, இது இது இந்த பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து ஓடி வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு GoPro Hero seven Hero twelve பெஸ்ட்டுன்னு சொல்லி. அப்படி கன விஷயம் இருக்குதுங்க. இதெல்லாமே வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முதல் ஒரு ரிவ்யூவாக நீங்கள் எடுத்துக்கொண்டு யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு நல்ல இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதனோட பட்ஜெட் ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கெல்லாம் நீங்கள் வாங்கலாம். சில நேரம் யூஸ் பண்ணி அதை நீங்கள் வாங்கலாம். எலக்ட்ரானிக்ஸ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடாது. ஆனால் இது வந்து இருக்குல்ல Hero twelve சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த ஹோல்டிங் பவரும் இருக்குல்ல, ஒரு உங்களுக்குன்ற ஒரு ஸ்டேபிலிட்டி கண்ட்ரோலை கொண்டு வர்றது. அப்புறம் வந்து இந்த கோப்ரோவில் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரொஃபைலான்னு இருக்குது, ரைட்டா? அந்த லட்ஸ் இருக்குல்ல, லட் வந்து ஸ்டாண்டர்ட் லட்டான்னு இருக்குது. ஆனால் இதோட பார்க்கும்பொழுது வந்து இந்த கோப்ரோ டுவெல்வுக்கு வந்து ஜீலாக் ப்ரொஃபைலும் இருக்குது. ஸோ நல்ல விஷயம். ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் இங்கே பாருங்கள், நல்ல ஸ்க்ரீன் கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய தன்மையெல்லாம் நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. டைமிங், மற்றது வந்து ரீசெட் பண்ணுறது, ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே வந்து இந்த ப்ளூடூத் பேர் டிவைஸ் எல்லாம் இந்த இந்த GoPro Hero seven இல்லை. ஸோ இதில் வந்து வாய்ஸ் கமாண்டும் இருக்குங்க. வாய்ஸ் கமாண்டுன்னா இந்த ப்ரிஃபரன்ஸுக்கு போங்க. ப்ரிஃபரன்ஸு போயிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்குல்ல, வாய்ஸ் கண்ட்ரோலில் போய் கமாண்ட்ஸ் என்னென்ன கமாண்ட்ஸ் சொன்னால் இது ரெக்கார்ட் ஆகும்னு இருக்குது. இந்த கோப்ரோவில் வந்து அந்த கமாண்ட் இருக்குது. ஆனால் இப்படி கமாண்ட் வந்து தரமாட்டாங்க, என்னென்னத்தை சொல்லலாம்னு சொல்லி இங்கேயும் இதுலேயும் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கோப்ரோ இங்கே வச்சுருக்கோம். GoPro start recording. Wow, ரெண்டு முறை நேரத்திலே தொடங்கிட்டு நல்லா தான் இருக்குது பாருங்கள். GoPro turn off.
Well, GoPro stop recording. வா, ரெண்டுமே ரெக்கார்ட் ஆச்சு. அப்படி அந்த ரெண்டுமே வந்து ஒவ்வொன்றுக்கு ஒன்று சிங்க்ரனைஸ் பண்ணக்கூடிய கன விஷயம் இருக்குது. சில ஃபீச்சர்ஸ் தான் நல்லா இருக்குது. அதாவது லென்ஸுகள், ஃப்ரேம்ஸுகள் ரெண்டு வரும்பொழுது இனிமையாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஒரு திடீரெண்டு ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் இந்த ரெண்டு கேமராவுமே யூஸ் பண்ணலாம். மற்றது வந்து இதில் இருக்கிற மெயின் வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன் இருக்குது தானே, முன்னில் வந்து எங்களோட பிக்சர்ஸ் வந்து ப்ரீவியூ ஆகுது. இதில் வந்து எங்களோட பிக்சரை வந்து ப்ரீவியூ பண்ணும். இதை வந்து நீங்கள் செட்டிங்காகவே மாற்றலாம், வேண்டாட்டி ஆஃப் பண்ணலாம், வேணுமென்றால் எத்தனை உங்களோட ஸ்டேட்டஸ் இருக்குன்றதை சொல்லும். மற்றது ஆக்சுவல் ஸ்க்ரீன், என்னுடைய முகத்தில் இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன். இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்கும். இதையே இன்னும் ஜூம் பண்ணியும் காட்டும். ரைட், இங்கே பாருங்க, இந்த இருக்கு. ஓகே, பல விஷயங்கள் இந்த இதில் இருக்குது. விலை வந்து இது வந்து இப்போதைக்கு வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கு வந்து விற்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் சீப் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்களே ஐடென்டிஃபை பண்ணுங்க. என்ன கேட்டிங்கன்னா இப்போதைய டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழணும்னு நம்புகிறேன். அதுக்கேற்ற மாதிரி Hero twelve வந்து நல்லா. ஏண்டா உங்களுக்கு தேவையான நேரத்தில் லைட்ஸ் ஆன் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் டைப் சி இருக்குது தானே, டைப் சியால் நீங்கள் ரெக்கார்ட் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வந்து இருக்குது, கவர் பண்ணியிருக்கு. இதை வந்து நீங்கள் தேவையான ஆஃப் பண்ணலாம், ஹாட் ஷூவில் நீங்கள் கலட்டலாம். ஸோ இப்படிக்கான விஷயம் இருக்குது. GoPro turn off. So overall பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கேமராஸ். அதாவது GoPro Hero செவனும் Hero டுவெல்வும் இருக்கிற சம்பந்தமே எக்கச்சக்கம். பெரிய பெரிய ப்ராடக்ட்டுகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, ட்ரெய்லர் பாய்க்க போகிறீங்க, மூவிஸுக்கு பாய்க்க போகிறீங்க, அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்கு பாய்க்க போகிறீங்கன்னா கட்டாயம் Hero twelve use பண்ணுங்கள். ஹீரோ செவனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ மோஷனுடைய ரேஷியோ வந்து சரியான குறைவு. அதனால் வந்து இது ஒரு சாதாரண ஒரு யூடியூப்புக்கு வந்து டென் எயிட்டி பியில் நீங்கள் ஷூட் பண்ண போகிறீங்கன்னா வந்து நீங்கள் Hero twelve Hero செவனை யூஸ் பண்ணலாம். அண்ட் இதுக்கு வந்து நீங்கள் பேட்டரியெல்லாம் கழட்டி காட்டி போடணும் ஒவ்வொரு நேரத்துக்கும் வந்து. இப்போ வெட்டிங்ஸில் வந்து இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கொண்டு ரெக்கார்ட் பண்ணுங்க. இதெண்டா நீங்கள் இப்போ நல்ல எஸ்டி கார்டை போட்டுட்டு ரெக்கார்ட் பண்ணி விட்டீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி கொண்டு நிற்கலாம். தனியாக பேட்டரி மட்டும் ஃபைவ் ஹவர்ஸுக்கு வந்து சார்ஜ் பண்ணுது. ஸோ நல்ல விஷயம். இதெல்லாம் நீங்கள் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் மோனோபோர்ட் மாதிரி என்ன ட்ரைபோர்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த இருக்குது ட்ரைபோர்ட் மாதிரி யூஸ் பண்ணலாம். மற்றது இந்த இதையே நீங்கள் ஸ்விட்ச் பண்ணலாம். ரைட், இந்த ஹெட்டை வந்து நீங்கள் டேர்ன் பண்ணலாம். ரைட், கவனம், டேர்ன் பண்ணலாம். Okay J M learners, I think இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஹீரோ செவனும் ஹீரோ டுவெல்வனுடைய ஒரு ப்ரீஃப் டிஸ்கிரிப்ஷன்ஸ், ப்ரைஸ், மற்ற இதில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பிடிச்சாக்களோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இதை படித்து கொண்டிருக்கிறீங்க, ஒரு நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கண்டா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல். பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் ஆக்கெல்லாம் பார்ப்பீங்க, ஏன்டா புது கேமரா வேண்டிட்டு இதனுடைய ஃபீச்சர்ஸ் பார்ப்பீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை. அன்டில் then, இது உங்கள் Jeyam learners from Jeyammaruthiproductionsacademy. Bye guys.